ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழியின் முதல் பத்தில் இரண்டாம் திருமொழியின் மூன்றாவது பாசுரம். துடிகொள் நுண்ணிடைச் சுரிகுழல் துளங்கு இற்று இளங்கொடி திறத்து ஆயர் இடிகொள் வெங்குரலின் இனவிடையர்த்தவன் இருந்த நல்லிமயத்து கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியறை மிசைவேழம் பிடியினோடு வண்டிசை சொலத் துயிலும் சுடியினோடு வண்டிசை சொல துயில் கொள்ளும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. துடிகொள் நுண்ணிடைச் சுரிகுழல் துளங்கு எயிற்று இளங்கொடி திறத்து ஆயர் கிடிகொள் வெங்குரல் இனவிடை அடர்த்தவன் இருந்த நல் இமயத்து கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியறை மிசை வேழம் பிடியினோடு வண்டிசை சொலத் துயிலும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. அர்த்தமாயிருக்கும். இப்போ இது கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். துடிகொள் நுண்ணிடை அப்படின்னா துடின்னா அந்த இடு இடுக்கைன்னு சொல்கிறார். மிடுக்கை, அந்த உடுக்கை, அந்த உடுக்கைனா அந்த உடுக்கை மாதிரி ஷேப்பில் இருக்கிற இடுப்பை உடையவள் உடுக்கை. அதான் துடின்னா உடுக்கை. உடு துடிகொள் நுண்ணிடை அது மாதிரியான உடுக்கை போன்ற இடுப்பை உடைய சுரிகுழல் சுரிந்த முடியை உடையவள். துளங்கு எயிற்று பளபளன்னு பல்லு இருக்கிறவருக்கு துளங்கு எயிற்று இளங்கொடி மெல்லிசான கொடி திறத்து அப்படிப்பட்ட நப்பின்னையின் காரணமாக நப்பின்னையை இப்படிலாம் அழகுபடுத்துகிறார். எப்படி சொல்கிறார் பாருங்க. துடிகொள் நுண்ணிடை சுரிகுழல் துளங்கு எயிற்று இளங்கொடி திறத்து அவள் காரணமாக ஆயர் இடிகொள் ஆயர் ஆயர்களுடைய இடிகொள் இடியை போன்ற வெங்குரல் வலிமையான குரலை உடைய என விடை அடர்த்தவன் உயர்ந்த ஜாதி எருதுகளை அடர்த்தவன் இருந்த நல் இமயத்து அப்படிப்பட்ட கண்ணன் இருந்த நல் இமயத்து. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? இந்த போர்ஷன் இன்னொரு தரம் படிக்கலாம். துடிகொள் நுண்ணிடை சுரிகுழல் துளங்கு எயிற்று இளங்கொடி திறத்து ஆயர் இடிகொள் வெங்குரல் என விடை அடர்த்தவன் இருந்த நல்கிமயத்து. அர்த்தமானது கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியறை மிசை வேழம் பிடியினோடு வண்டிசை சொலத் துயில் கொள்ளும். வேழம் ஆண் யானை பிடி தன்னுடைய பெண் துணையோ பெண் துணையோடு என்ன பண்ணுறது? துயில் கொள்ளும், தூங்குறதான். வண்டிசை சொல துயில் கொள்ளும், வண்டுகள் ரீங்காரம் செய்ய துயில் கொண்டிருக்கின்றன ஆண் யானைகள் தன்னுடைய பெண் துணையோடு. எங்க? கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் வாசனை மிக்க வேங்கை மரத்தின் பூக்களாலான அமளின படுக்கை. புரியுதா? கடிகொள் வே கடிகொள்னா வாசனை, நறுமலர் வேங்கையின் நறுமலர் வேங்கை பூவின் அமளியின் படுக்கையில் மணியறை மிசை. மணியறை மிசைன்னா அது பளபளன்னு இருக்கிற பாறைகள், நீல பாறைகள்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ நீல பாறைகளில் வேங்கையினுடைய வாசனை மிகுந்த வேங்கையின் பூக்கள் ஆனான படுக்கையில் ஆண் ஆண் யானை பிடை பிடியினோடு பெண் இணையோடு வண்டுகள் ரீங்காரம் செய்ய துயில் கொண்டிருக்கிற பிரீதி சென்று அடை நெஞ்சே. அர்த்தம் புரியுறது? கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியறை மிசை வேழம் பிடியினோடு வண்டிசை சொலத் துயில் கொள்ளும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. திருமங்கையாழ்வாரோட கற்பனை இப்படி தான் இருக்கும். நிறைய பாசுரங்களில் இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. ஸோ பாசுரத்தினோடு முடிச்சுடலாமா? துடிகொள் நின்னிடைச் சுரிகுழல் துளங்கு இற்று இளங்கொடி திறத்து ஆயர் இடிகொள் வெங்குரல் என விடை அடர்த்தவன் இருந்த நல்கிமயத்து கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியரஸ் மணிமிசை மணி அறை ம மணியறை மிசை வேழம் பிடியினோடு வண்டிசை சொலத் துயில் கொள்ளும் பிரீதி சென்றடை நெஞ்சே. பிடியினோடு வண்டிசை சொல துயில் கொள்ளும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. இந்த மணி அறை மிசை, மணி அறை மிசைன்னா பாறைகளாலான ஒரு சின்ன ஒதுக்குப்புறம் அறை போன்ற இடம், அங்கே துயில் கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.